ஒரு நாள் முன்னர் பிரேமலதாவிடம் விஜயகாந்த் சொன்ன தகவல், இப்படியா நடக்க வேண்டும் தொண்டர்கள் கவலை. vijayakanth மறைவு தமிழகம் முழுவதும் பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கும் நிலையில் தற்போது vijayakanth இன் உடல் எங்கு தகனம் செய்யப்படுகிறது என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது ஒரு புறம் என்றால் இறப்பதற்கு ஒரு நாள் முன்னர் vijayakanth அவரது மனைவியிடம் தெரிவித்த தகவல் தற்போது தேமுதிக தொண்டர்களையும் தமிழ் சினிமா துறையினரையும் கவலையடைய செய்திருக்கிறது. நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான vijayakanth இன்று காலை காலமானார். அவரது உடல் தற்போது கோயம்பேட்டில் இருக்கும் தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு வருகிறது. vijayakanth இன் தொண்டர்களும் கட்சி அலுவலகத்தில் குவிந்து வருகின்றனர். இந்நிலையில் vijayakanth இன்று காலை ஆறு பத்து மணிக்கு காலமானார் என்றும் அவருடைய உடல் நாளை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தேமுதிக அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்படும் என்றும் vijayakanth இன் மைத்துனர் சுதீஷ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த முறை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட vijayakanth உடல் நலம் தேறி வீட்டிற்கு திரும்பிய நிலையில் அவருடைய மனைவியை தேமுதிக பொதுச் செயலாளராக தேர்வு செய்தார். அத்துடன் அந்த கூட்டத்திலும் vijayakanth நேரடியாக கலந்து கொண்டார். நிலைமை இப்படி இருக்க தனது உடல்நிலை மோசமானதை உணர்ந்த vijayakanth தனது மனைவியிடம் தேமுதிக அலுவலகத்திற்கு பசியில் வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்றும், நலிந்த திரைக்கலைஞர்கள் யாராவது இறந்தால் அவர்களது குடும்பத்திற்கு தேவையான நிதி உதவி அளிக்க வேண்டும் என அவருடைய மனைவியிடம் கூறியதாக பிரேமலதா captain குறித்து இரங்கல் கேட்கும் முக்கிய நபர்களிடம் கண்ணீருடன் தெரிவித்திருக்கிறாராம். vijayakanth இன் உடலுக்கு தேமுதிகவினர் அஞ்சலி செலுத்தும் வகையில் தற்போது அவருடைய உடல் தேமுதிக கட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
captain vijayakanth அண்ணா வந்து இறந்துட்டாருன்ற விஷயம் வந்து இப்போ கேள்விப்பட்டேன். ஆனால் என்னை மன்னிச்சிடுங்கண்ணே, முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க. நான் சத்தியமாக இந்த நேரத்தில் நான் உங்கள் பக்கத்தில் இருந்து உங்கள் முகத்தை ஒரு முறை பார்த்து ஒரு காலை தொட்டு கும்பிட்டு நான் உங்க கூட இருந்திருக்கணும். நான் வெளிநாட்டில் இருந்தது என் தப்புன்னா என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் வந்து நல்லது செய்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எங்களை மாதிரி ஆளுங்க நல்லது செய்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எங்கேயோ ஒரு ஒரு யாரோ யார்கிட்டயும் இருந்தோ கற்று கற்று கற்றுக்கிட்டு இருந்திருக்கணும். அது நான் உங்ககிட்ட நான் கற்றுக்கிட்டேன், சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா உங்கள் அலுவலகத்தில் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் நிறைய முறை நிறைய நிறைய பேர் சொன்னது நான் நான் கேட்டிருக்கேன். உங்கள் அலுவலகத்துக்கு யாராவது பசி பசியோடு வந்தால் நீங்கள் வந்து சோறு போட்டு அனுப்புவீங்க. அதே தான் நான் வந்து நானும் செய்யணும் அப்படின்னு இறங்கினேன். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு. இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு ஒரு நடிகர் சங்க முன்னாள் தலைவரோ இழந்ததை விட ஒரு நல்ல மனிதர் இழந்தது தான் என்னால் ஜீரணிக்க முடியலன்னு. இன்னைக்கு நடிகர் சங்கத்தில் வந்து நான் நாங்கெல்லாம் பொறுப்பேற்றதுக்கப்புறம் உங்களை வந்து சந்திக்கும் போது பிரேமலதா அம்மா சொன்ன ஒரே விஷயம் தான், நீங்கள் அந்த பதக்கத்தை மீட்டுட்டு மீட்டுட்டு எடுத்துட்டு வந்து வரும்போது உங்கள் வீட்டு நகை கூட வந்து அந்த அளவுக்கு.